ஓம் ஸ்ரீதார நேயர்களுக்கு வணக்கம். வலம்புரி சங்கு, வலம்புரி சங்கு ரொம்ப ஸ்பெஷல் சொல்லுவாங்கல்ல. முதல்ல வலம்புரி சங்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். வலம்புரி சங்குனா வலப்பக்கமாக அந்த சுருள் இருக்கும். எங்கள் அம்மா எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, வலம்புரி சங்கில் நம்ம இடது கையை இப்படி பிடிச்சிக்கலாம் அப்படின்னா வலம்புரி சங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது எந்த பக்கம் இப்படி சுருளுதோ, இந்த மாதிரி இந்த பக்கம் சுருளுதோ அதுதான் வலம்புரி சங்கு. இப்போ இந்த வலம்புரி சங்குக்கு என்ன ஆற்றல் இருக்குன்னா, அதில் எது போட்டு வச்சாலும் அது பெருக்கும் இல்லையா? அப்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில பேர் உடம்பு சரியில்லை, குழந்தைகளுக்கு வந்து ஏதோ ஒரு தோஷம் இருக்குது, அவங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படின்னா இதில் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வச்சுட்டு அது கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் சிலைகள் ஏதாவது ஒன்று வச்சுருந்தீங்கன்னா அதற்கு அபிஷேகமும் இந்த இதில் அழகாக பண்ணலாம். சின்ன சின்ன பானலிங்கம்லாம் வச்சுருந்தீங்கன்னா அழகாக இதில் நம்ம அபிஷேகங்கள் பண்ணலாம், பாலாபிஷேகம். இந்த வலம்புரி சங்கில் எது போட்டாலும் பெருகும் இல்லையா? அப்போது கொஞ்சம் அரிசி இல்லைன்னா ஒரு காயின் இல்லை ரூபா நோட்டை நல்லா இப்படி கோன் ஷேப்பில் மருதாணி கோன் மாதிரி இருக்கிற மாதிரி மடித்து இதுக்குள்ளே வச்சுட்டு இந்த பகுதி நார்த் பக்கம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சுருங்க. அம்பாள் உபாசகர் இருந்தால் கண்டிப்பாக வீட்டில் ஒரு வலம்புரி சங்கு இருக்கணும் இல்லையா? ரொம்ப பெருசாக இருந்தால் காஸ்ட்லியாக இருக்கும். இந்த மாதிரி சின்னதாக கூட வாங்கி வச்சுக்கலாம். வலம்புரி சங்கு நம்ம கையோடு இருக்கிறதும் ரொம்ப நல்லது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளங்கையில் அப்படியே அடங்கிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன வலம்புரி சங்கு நம்மளோட எப்போவுமே இருந்தாலும் நல்லது. ஸோ துணைக்கு வந்த மாதிரி இருக்கும். நல்ல மகாலட்சுமி அம்சம் கொண்டது இல்லையா வலம்புரி சங்கு. ஸோ அந்த காலத்தில் உடம்பு சரியில்லைன்னா சங்கில் கொஞ்சம் இழுத்து சங்கு பற்பம் அப்படின்லாம் சொல்லி எங்கள் பாட்டி எங்களுக்கு பண்ணிடுவாங்க. அப்போல்லாம் அந்த மெத்தடில் நம்மளுக்கு சொல்லித்தரல. பட் இந்த மாதிரியான சங்கு வந்து அப்போ தெரியும் ஏதோ ஒரு இது ரொம்ப விசேஷம் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிப்பேன். அப்போ கற்றுக்கணுன்னு அந்த வயசு தோணவும் இல்லை. ஸோ இந்த வலம்புரி சங்கு வீட்டில் இருந்தாலே விசேஷம். மகாலட்சுமியின் அம்சம் கூட, சங்கே மகாலட்சுமியின் அம்சம். அப்போ மகாலட்சுமி ஃபோட்டோக்கில் இதுக்குன்னு ஒரு அழகாக ஒரு ஸ்டாண்ட் வாங்குங்க. இல்லை அதெல்லாம் எங்கெங்கே வாங்குறதுன்னு ஒரு குட்டி பிளேட் மாதிரி இருந்துச்சு, 10 ரூபாய்க்குலாம் விற்கிறாங்களா அந்த மாதிரி பிளேட் வாங்கி கொஞ்சம் அரிசி போட்டு அதில் இந்த குட்டி சங்கு வச்சுருங்க. அந்த சும்மா வைக்க வேண்டாம், ஒரு 1 ரூபா காயினோ ஒரு 10 ஏதாவது ஒன்று 10 பைசா காயினோ போட்டு இது இப்படி வச்சுருங்க. அதை வச்சுட்டு இல்லை கல் உப்பு வச்சு கூட அது மேலே வைக்கலாம், இன்னும் விசேஷமாக இருக்கும். அந்த மாதிரி இந்த சங்கை நாம் வீட்டில் கண்டிப்பாக வச்சுருக்கணும். எங்கள் வீட்டில் சங்கு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி சங்கு வாங்கி வச்சுக்கலாம். இடம்புரி இருந்தாலும் நல்லது தான், வலம்புரி இருந்தால் இன்னும் நல்லது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த வலம்புரி சங்கை வாங்கி வச்சுக்கோங்க.